இங்க வந்தவனெல்லாம் ஒத்தையா வர்றவனெல்லாம் நான் தமிழன் இல்லைனால் வேற யார் தமிழன்? அப்புறம் கொஞ்ச நேரம் கழிச்சு பிறமொழி பேசுகிறவர் இங்க நாற்பது விழுக்காடு இருக்கும். டேய், முதல்ல நான் தமிழன் வேற யாருன்னு சொன்னது வாடகை நாக்காடா? தமிழன் எங்கு போனாலும் தமிழன். அடி வாங்கினாலும் அடி கொடுத்தாலும் அடிமையாக இருந்து உழைத்தாலும் நாங்கள் தமிழர்களாகத்தான் இருந்திருக்கிறோம். ஆனா நீங்க வரும்போது தமிழர் நிலத்துல காலை வச்சவன நான் தமிழன் ஆயிட்டேன், பச்சை தமிழன் ஆயிட்டேன் பாருங்க. ஏண்டா எங்களை எல்லாம் பார்த்தா எப்படா தெரியுது? நெத்தியில் எழுதி ஒட்டிருக்காடா கேனப்பையில வேணும்னு இப்படி ஒட்டிருக்கா? தம்பி, இந்த சேட்டையில எல்லாம் வேற காலம் மலையேறி போச்சு தம்பி. தமிழர் இன வரலாறு நாம் தமிழர் கட்சிக்கு முன்பு நாம் தமிழர் கட்சிக்கு பின்பு என்றுதான் எழுதப்படும்.